Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவ்வளோ பெரிய ப்ரான்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ என்ன சைஸில் இருக்குதுன்ட்டு. இப்போ வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இது வந்து ஒரு 2-3 மீன் இருக்குது, அதை குழம்பு வச்சுக்கலாம். அதெல்லாம் இப்போ நம்ம வீடியோ எடுக்க போகிறதில்ல. இந்த கரா முறா மொறு மொறுன்னு செய்யக்கூடிய ப்ரான் ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதையெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம வந்து வீடியோக்கு வரலாம். இப்போ வந்து இந்த தலையை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக சதை. இந்த தலையவே நம்ம வந்து ஒரு ரெசிபி பண்ணலாம். தலை இருக்கட்டும். இந்த வால் வேணால் நம்ம வாழை கூட அப்படியே வச்சுக்கலாம். பொரிச்சு எடுக்கும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இப்போ எடுத்துறேன், வேண்டாம். அந்த முதுகில் இருக்கிற அந்த குடல் மாதிரி இருக்கிற பாகத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பொரிக்கும் போது இப்படி சுருண்டுரும், வளைஞ்சிரும். அதுக்காக என்ன பண்ணலான்னா, அதோட அடிபாகத்தில் வந்து ஒரு 2-3 கோடு மாதிரி இப்படி கீச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி பொரிக்கும் போது சுருண்டு போகாது. ரொம்ப துண்டாக்கிற வேண்டாம், சும்மா லேசாக இப்படி கீரல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இப்படி ஸ்ட்ரைட் ஆயிரும் பொரிக்கும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரான்ஸ் எல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 6 ப்ரெட்டை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படி தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பக்கம் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்தது கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அடுத்தது 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அடுத்தது சில்லி ஃப்ளேக்ஸ், இது வந்து 1 டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஆரிகானோ, இது வந்து 1 டீஸ்பூன். அடுத்தது ஒரு முட்டை. இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்தாததுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது, அப்போ நமக்கு வந்து ஒட்டாது. ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் போதும். இந்த தண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ப்ரானில் வந்து இந்த பேட்டர் நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவரில் போட்டு நல்லா துவைச்சி எடுத்துடலாம். இப்படி நல்லா கார்ன்ஃப்ளவரில் முக்கி எடுத்துட்டு இந்த மாவெல்லாம் உதுத்து விட்டுடலாம். உதுத்து விட்டுட்டு இந்த பேட்டரில் முக்கி எடுத்துக்கலாம். முக்கி எடுத்துட்டு இதுலேயும் வந்து எக்ஸஸாக இருக்கிறத வடித்து விட்டுடலாம். வடிச்சிட்டு கடைசியாக ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துடலாம். இதுக்கு மேலே வந்து நல்லா கோட்டாகிற மாதிரி அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து நம்ம வந்து ஒரு தட்டில் அடுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கிட்டு நம்ம கடைசியாக பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லா ப்ரானையும் வந்து நம்ம நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம் ப்ரெட் க்ரம்ஸில். இப்போ வந்து இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சாச்சு. ரொம்ப நேரம் நம்ம வந்து பொரிக்கக்கூடாது. ஒரு பக்கம் 2 நிமிஷம், இன்னொரு பக்கம் 2 நிமிஷம், ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக இல்லை மூணு மூணாக பொரிக்கும் போது பொரித்து எடுத்த உடனே சூடாக இருக்கும்போது இதுக்கு மேலே வந்து ஒரு சீசனிங் பெரி பெரி மசாலா வந்து நான் இதுக்கு மேலே போடுறேன். அப்போ வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நமக்கு வந்து தூங்கினோன்னா நமக்கு ஒட்டாது. அதனால் சூடாக இருக்கும் போதே நம்ம போட்டுட்டோன்னா நல்லா ஒட்டிக்கும். இப்போ இதை எடுத்து ட்ரேயில் அடுக்கிடலாம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஒரு செட்டாக பொரிச்சு பொரிச்சு எடுத்துகிட்டு நம்ம மேலே வந்து பெரிய பெரிய மசாலா தூவிட்டு சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய ப்ரான் ஃப்ரை நல்லா கர கர மொறு மொறுன்ட்டு ஈவினிங் டீ டைம்லேயே கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஸ்டார்டராக எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே பெரி பெரி சீசனிங் போட்டதுனால சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சாஸில் தொட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.